ஓகே, அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கத்தியால் தாக்கப்பட்ட மருத்துவர் பாலாஜி தனது குடும்பத்தினருடன் பேசியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களுடன் செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார். ரகுவரன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு நினைவு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் கத்தியால் குத்தி தாக்கப்பட்ட விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மருத்துவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு 7 இடங்களில் கத்தி குத்து காயம் ஏற்பட்ட நிலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை அரங்கில் வைத்து மயக்க மருந்துகள் கொடுக்கப்பட்டு அவருக்கு அந்த தையல்கள் எல்லாம் போடப்பட்டு சிகிச்சை கொடுக்கப்பட்டது. அந்த இரத்த காயங்கள் ஏற்பட்டு அதிக அளவு அவருக்கு இந்த ரத்தம் வெளியேறியதன் காரணமாக அவருக்கு இந்த ரத்தம் ஏற்றுதல் போன்ற சிகிச்சை எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து மருத்துவர் 3 மணி நேரத்திற்கு மேலாக மயக்க நிலையிலேயே இருந்து வந்தார். இந்த நிலையில் அவரது குடும்பத்தினருக்கும் இந்த தகவல்கள் எல்லாம் சொல்லப்பட்ட நிலையில் தற்போது இந்த குடும்பத்தினரும் தற்போது மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மயக்க மருந்து கொடுக்கப்பட்டது தற்போது தெளிவாகிய நிலையில் தற்போது சிகிச்சையின் முன்னேற்றம் ஏற்பட்டு அவர் தற்போது கண் விழித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவி, அவரது மகளான மருத்துவர், அவருடைய மகளும் ஒரு மருத்துவர், அவரது மகள் மற்றும் அவரின் தாயார் மற்றும் சகோதரர் உள்ளிட்ட 4 பேர் மருத்துவரை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களிடம் அவர் சிறிய அளவில் பேசியிருக்கிறார். ஆனால் தொடர்ந்து அவர் ஓய்வெடுக்க வேண்டிய சூழல் இருப்பதன் காரணமாக தொடர்ந்து அவர் அந்த ஓய்வு நிலையில் இருக்கிறார். தொடர்ந்து அவருக்கான சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அவருக்கான கொடுக்கப்பட்ட சிகிச்சையில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து அவர் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது பொறுத்தவரை காவல்துறை அதிகாரிகள், ஏன்னா இந்த சம்பவம் இந்த 2 பேர் தான் உள்ள இருந்தாங்க, மருத்துவர் இருந்தாங்க மற்றும் குற்றவாளி ஒருவர் உள்ள இருந்தார். அதனால என்ன நடந்தது என்பதை மருத்துவரிடமும் போலீசார் விசாரிக்க வேண்டி இருப்பதன் காரணமாக இன்று மாலைக்கு மேல் மருத்துவரிடமும் போலீசார் சற்று என்ன நடந்தது என்பது தொடர்பான கேட்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. லாவண்யா,
ரகுவரன், தொடர்ந்து இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர் என்னென்ன வாக்குமூலங்களை காவல்துறையிடம் தெரிவித்திருக்கிறார்? காவல்துறை என்ன நடவடிக்கை அவர் மீது எடுக்கவிருக்கிறது?
அவருடைய அதாவது இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட நபரினுடைய தாயார் 6 மாதங்களாக இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிறார். அவர் தீவிர புற்றுநோய் சிகிச்சைக்காக சிகிச்சை பெற்றிருக்கிறார். அவருக்கு கீமோதெரப்பி என்று சொல்லக்கூடிய புற்றுநோய் சிகிச்சையும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு நபர், அவர் ஏதோ நண்பர்கள் சொல்லியதை கேட்டு தவறான சிகிச்சை என்று எல்லாம் கூறிக்கொண்டு அவர் இந்த மருத்துவமனைக்கு வந்து இது போன்ற ஒரு அசம்பாவித சம்பவத்தில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். இன்று காலை அவர் வந்து நேரா பெருங்குளத்தூர்ல இருந்து வந்தவர் மருத்துவமனைக்கு வந்து பாலாஜி மருத்துவர் எங்க இருக்கிறார் என்று கேட்டுக்கொண்டே உள்ள வந்தவர். நோயாளி ஒருத்தவருக்கு பாலாஜி அப்போது ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த நோயாளி சென்ற பிறகு மருத்துவரினுடைய அறைக்கு சென்ற இந்த நபர் மருத்துவரினுடைய அறையை தாளிட்டுக் கொண்டு மருத்துவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அத்துடன் தன் கையில் வீட்டிலிருந்து எடுத்து வந்த அந்த சிறிய கத்தியை கொண்டு அவர் மருத்துவரை காதுக்கு பின்புறம் மற்றும் கழுத்து மற்றும் நெற்றி, முதுகு பின்புறம் போன்ற பகுதிகள் எல்லாம் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றார். அவரை மருத்துவமனை ஊழியர்கள் வந்து பிடித்தனர். தற்போது அவர் காவல்துறை விசாரணையில் இருக்கிறார். அவருக்கு என்ன சம்பவம் நடந்ததோ அது அனைத்தையும் வாக்குமூலமாகவும் கொடுத்திருக்கிறார். ஆனால் சம்பவத்தின் உள்ளே இருந்து பாதிக்கப்பட்ட மருத்துவரிடமும் போலீசார் வந்து வாக்குமூலம் பெற இருக்கிறார்கள். அதன் பிறகு இவர் மீது எது போன்ற வழக்கு பதிவு செய்வது, FIR எது போன்ற பதிவு செய்வது என்கின்ற சட்ட நடைமுறைகள் எல்லாம் அடுத்தபடியாக இருக்கும். இந்த சம்பவம் தொடர்பாக அரசு மருத்துவ சங்கங்களுடன் மாலை 4 மணிக்கு மருத்துவத்துறை அமைச்சர் மற்றும் மருத்துவத்துறை முதன்மை செயலாளர் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட இருக்கிறார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.